சார், Groww ஆப்பில் என்ன தான் சார் பிரச்சனை?
ஐபிஎல்ல ஒரு தேர்ட்டி செகண்ட் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு பத்து கோடி ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்க அட்வர்டைஸ்மெண்ட். இவங்க எத்தனை தடவை அந்த அட்வர்டைஸ்மெண்ட் போட்டாங்கன்னு பாருங்க. இன்னைக்கு பேப்பர்லேயோ ஒரு ஆப்லேயோ ஒரு பணம் இருக்குன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, நாளைக்கு கிட்ட போகும்போது பணம் இல்லாமல் போயிட போகுது. அதே மாதிரி நம்ம இன்வெஸ்டர்ஸும் வருஷத்துக்கு ஒரு தடவை அசெட் ரெக்கன்சிலியேஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்போ Groww App மாதிரி நிறைய ப்ரோக்கரேஜஸ் ஆப் இருக்குது. இந்த ஆப்பை வந்து முதல்ல நம்பலாமா?
ப்ரோஆக்டிவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பி ப்ரோஆக்டிவ் வந்து நான் வந்து ஜென்ரலாக என்ன சொல்லுவேன்னா, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லைனா வருஷத்துக்கு ஒரு தடவை கம்ப்ளீட்டாக ஒரு சாட்டர்டேவோ சண்டேவோ நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆர்டிஐ கிட்டேருந்து வாங்குற ரிப்போர்ட்டோ இல்லைனா ஒரு சிடிஎஸ்லேருந்து வாங்குற ரிப்போர்ட்டோ இல்லைனா ஒரு என்எஸ்டிஎல்லேருந்து வாங்கி வாங்குற ரிப்போர்ட்டோ வாங்கி பண்ணிக்கோங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், Groww ஆப்பில் என்ன தான் சார் பிரச்சனை?
Groww ஆப்பில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கனாக்க, ஒரு இன்வெஸ்டர் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து பராக் பரிக் அப்படின்னு ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அது வந்து என்ன ஆயிருக்குன்னா ஒரு ஃபோலியோ வந்து கிரியேட் ஆயிருக்கு. அந்த ஃபோலியோ கிரியேட் ஆனது வந்து அவருடைய மொபைல் ஆப்பில் போய் செக் பண்ணும்போது அது ரெஃப்ளெக்ட் ஆகி ஒரு ஒரு லட்சம் போட்டிருக்காரு, பத்தாயிரம் போட்டிருக்காருன்னா அந்த பத்தாயிரம் வந்து ரெஃப்ளெக்ட் ஆயிருக்கு ஒரு ஃபோலியோ நம்பரோட. அதை ஒரு நாலு வருஷமாக அவர் ட்ராக் பண்ணியிருக்காரு. இப்போ ஒரு நல்ல ப்ராஃபிட்டபிளான ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாதம் அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிடில் அதை போய் ரெடீம் பண்ணலான்னு போய் ரெடீம் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுறாரு. ரெடீம் பண்ண போனால் அது ரெடீம் ஆகலை. ரெடீம் ஆகலை அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே பராக் பரிக் மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸுக்கு ஒரு ஒன் எயிட் ஹண்ட்ரட் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு அவர் ஃபோன் பண்ணுறாரு.
டோல் ஃப்ரீ நம்பருக்கு ஃபோன் பண்ணுறாரு.
டோல் ஃப்ரீ நம்பருக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணிவிட்டு, சார் இதுதான் என்னோட பேன் நம்பர், இதுதான் என்னோட ஃபோலியோ நம்பர், ஏன் யூனிட்ஸ் பற்றி ஸ்டேட்மெண்ட் அனுப்புங்கன்னு சொல்லி கேட்குறாரு. அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு பேன் நம்பர், இந்த மாதிரி ஒரு ஃபோலியோ நம்பரில் எந்த விதமான யூனிட்ஸுமே இல்லை. இவர் உடனே க்ரோக்கு கேட்குறாரு. கேட்டாக்க ஒரு சரியான பதில் இல்லை. இன்றைக்கி thanks to social media, இப்போ நம்மள மாதிரி வந்து நிறைய சேனல்ஸ் இருக்குது, நிறைய இருக்குது. இவர் என்ன பண்ணுறாருன்னா சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் எல்லாத்துலேயும் வந்து லிங்க்டின்னாக இருக்கட்டும், ட்விட்டராக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் அவர் வந்து இந்த Groww ஆப்பை பற்றி எழுதுறாரு.
லிங்க்டின்லேருந்து தான் இது வைரல் ஆச்சுன்னு.
இது வைரல் ஆயிடுச்சு. ஆன உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, Groww app வந்து இப்போ வந்து அவங்களுடைய ரெப்புடேஷன் is at stack. அந்த ஒரு ட்ரஸ்ட்டும் அந்த ரெப்புடேஷனும் அட் ஸ்டேக்.
சோஷியல் மீடியாவால் என்ன பண்ண முடியும்னு கேட்டவங்களுக்கு இது ஒரு பதிலாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ இது வந்த உடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இன் குட் ஃபெய்த், அதாவது Groww app வந்து அதை வந்து அந்த அந்த ராங் டூயிங்கை அக்செப்ட் பண்ணலை, இன்னும் it's under investigation. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இன் குட் ஃபெய்த் வந்து அந்த அமௌண்ட்டை வந்து பே பண்ணிடுறாங்க அந்த இன்வெஸ்டருக்கு. இப்போ Groww app வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நாங்கள் முதல் முதல்ல பர்ச்சேஸ்ன்னு ஒன்று சொல்கிறோம்ல, அந்த பர்ச்சேஸ் டிரான்சாக்ஷனே போகலை, அந்த அக்கௌண்ட்டே டெபிட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனுடைய ஃபைனல் அவுட்கம் இன்னும் வரல. இதுதான் நடந்தது
எப்படி டிரான்சாக்ஷனே இல்லாமல் வந்து ஃபோலியோ நம்பர் கொடுத்துருப்பாங்க?
சார். இது வந்து இனிஷியல் ஸ்டேஜஸில் ஒரு நாலு வருஷத்துக்கு இன்றைக்கி Groww app பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எல்லாமே ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இப்போ இந்த ஐபிஎல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐபிஎல்ல ஒரு தேர்ட்டி செகண்ட் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு பத்து கோடி ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்க அட்வர்டைஸ்மெண்ட். இவங்க எத்தனை தடவை அந்த அட்வர்டைஸ்மெண்ட் போட்டாங்கன்னு பாருங்க. ஸோ இதில் வந்து நிறைய இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க, நிறைய வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் இருக்காங்க, ஏகப்பட்ட பேர் வந்து இதை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நாலு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிறது எனக்கும் தெரியாது, யார் பண்ணாங்கங்கிறது தெரியாது. அப்போ அந்த பேக் அண்ட் சாஃப்ட்வேர், அந்த டைம்ல இருந்த இன்வெஸ்ட்மெண்ட், அந்த டைம்ல இருந்த சாஃப்ட்வேர்ல அது என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஒரு ஃபோலியோ நம்பர் போட்டு அவங்க கிரியேட் பண்ணிட்டாங்க. அவங்களுடைய ஆப்ல அது ஒரு அசெட் மாதிரி அது வந்து ரெஃப்ளெக்ட் ஆகிட்டே இருந்திருக்கு.
இப்போ இந்த ஹனேந்திர பிரதாப் சிங்ன்றவர் சொல்கிறாரு, இப்போ எல்லாமே செட்டில் ஆயிடுச்சு, groww App வந்து என்னோட வந்து பேசினாங்க, இப்போ இந்த பதிவை நான் நீக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு.
கண்டிப்பாக நீங்கள் இதை போய் நீங்கள் லிங்க்டின்ல போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டிக்கல் கூட அவங்க வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. ஆனால் இதே வந்து உங்களை மாதிரியான ஒரு நியூஸ் சேனல், இந்த மாதிரியான உள்ள பப்ளிக் டொமைனில் இன்னும் வந்து ஒரு சில நியூஸ் சேனலில் இந்த மெசேஜ் வந்து இன்னும் வந்து கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது.
இப்போ ஒரு இன்வெஸ்டரை பொறுத்தவரையில் ஒரு கேள்வி வருது, இந்த மாதிரி ப்ரோக்கரேஜஸ் ஆப்பை நம்பி நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்ற ஒரு கேள்வி. இப்போ ஜெரோதா இருக்குது, ஏஞ்சல் ஒன்று இருக்குது, அதேமாதிரி groww App அப்படின்றது பாப்புலராக இருக்குது. ஸோ இப்போ அவங்களுமே நிறைய வந்து இன்ஃபர்மேஷன் வீடியோஸ், அவேர்னஸ் வீடியோஸ் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கூட ஒரு இன்வெஸ்டர் நான் பார்க்கும்போது அப்போ நம்ம ப்ரோக்கரேஜ் ஆப்பை வந்து நம்பலாமா? ஏன்னா நம்மளும் டெய்லி நம்மளுடைய ஃபண்ட் எப்படி மூவ் ஆகுது அப்படின்றத செக் பண்ணுறோம், பார்க்குறோம், நம்ம கண்ணு முன்னாடி நம்ம ஃபண்டு இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ நம்ம வித்ட்ரா பண்ண போகும்போது உங்கள் ஃபண்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற கேள்வி வருது சார்.
கண்டிப்பாக இதுக்கு வந்து ரெண்டு விதத்தில் பதில் சொல்கிறேன். ஒன்று வந்து கன்சியூமர் பி அவேர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ வந்து ஸ்விக்கி வந்துடுது, ஜொமேட்டோ வந்துடுது. எப்படி வந்து ஃபுட்டை வந்து எப்படி வந்து மொபைல் ஆப்பில் எப்படி ஆர்டர் பண்ணுறோமோ அதே மாதிரி இன்வெஸ்டர்ஸும் வந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஜீரோதாவாக இருக்கட்டும், ஏஞ்சல் ஒன்னாக இருக்கட்டும், இல்லைனா மோத்திலால் ஆஸ்வாலாக இருக்கட்டும், இல்லைனா க்ரோவாக இருக்கட்டும், இல்லைனா அப்ஸ்டாக்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நிறைய வந்துருச்சு, ஏகப்பட்ட ஆப் வந்துருச்சு. நம்ம வந்து அவாய்ட் பண்ணுங்க, கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்கன்னு நம்மளுடைய வியூவர்ஸ்க்கு சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் கண்டினியூ பண்ணுறீங்க. அப்படி கண்டினியூ பண்ணும்போது நான் என்னோட ரெக்கமெண்டேஷன் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லைனா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையோ உங்களுடைய போர்ட்ஃபோலியோவை கம்ப்ளீட்டாக வெரிஃபை பண்ணுங்கள். எப்படி வெரிஃபை பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, எட்வர்ட் டெமிங்னு ஒரு எக்கானாமிஸ்ட் ஒருத்தர் இருக்கார் யூஎஸ்ல. அவர் வந்து ஒரு பாப்புலர் ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லுவார், in God we trust, all others bring data அப்படின்னு சொல்லுவார். In God we trust, all others bring data. இப்போ இந்த இன்வெஸ்டர் வந்து என்ன பண்ணணும்னா, இந்த டேட்டாவை ப்ரோஆக்டிவாக வருஷத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணணும். இது எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்க, இப்போ வந்து சிடிஎஸ்எல், என்எஸ்டிஎல்னு ரெண்டு பெரிய இன்ஸ்டிடியூஷன் இருக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உங்கள் பேன் நம்பர் பேஸ் பண்ணி மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு கன்சாலிடேட்டட் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் சிஏஎஸ் அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. ஒரு சமயம் உங்களோட ரெஜிஸ்டர்டு மெயில் ஐடியில் அது வரல அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நீங்கள் என்எஸ்டிஎல்லையோ சிடிஎஸ்எல்லையோ போய் உங்களுடைய டேட்டாவை கொடுத்தீங்கன்னா நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இதுபடியே உங்களுக்கு என்னென்ன வருது, என்னென்ன ஹோல்டிங் இருக்குது அப்படிங்கிறது சிங்கிள் ஷாட்ல உங்களுக்கு தெரியும்.
சார் இப்போ ரெகுலராக பண்ணுறோம் இல்லை do it your செல்ஃபாக வந்து டேரெக்டாக பண்ணுறோம், எதில் பண்ணாலும் நம்ம வந்து நம்ம எந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோமோ அதுக்கு வந்து ஒரு டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணி என் ஃபண்டு இங்கே தான் இருக்கான்றதை Double Check பண்ணிக்கணும் அப்படின்றீங்களா? வெரிஃபை பண்ணிக்கணும்னு சொல்கிறீங்களா?
அந்த மாதிரி வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு டைம் கிடைக்காது. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி எட்டு அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்க. நாற்பத்தெட்டு அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நான் ஒரு பத்து ஃபோலியோ கிரியேட் பண்ணிட்டேன், ஒரு பத்து ஏஎம்சியோட ஹேண்டில் பண்ணுறேன்னா எனக்கு பத்து ஏஎம்சிக்கு நான் ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கி ஒன் எயிட் ஹண்ட்ரட் வாங்கி பண்ணுறதுக்கு எனக்கு பொறுமை இருக்காது. அதுக்கு ஒரு அல்டர்னேட்டிவ் தான் இந்த என்எஸ்டிஎலும் சிடிஎஸ்எலும். இவங்க வந்து மாதத்துக்கு ஒரு தடவை கன்சாலிடேட்டடாக கொடுக்குறாங்க. முக்கால்வாசி நீங்கள் சிகேஒய்சின்னு சொல்லுவோம். அந்த சிகேஒய்சி பண்ணியிருந்தால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். ஒரு சமயம் இந்த சென்ட்ரல் கேஒய்சி பண்ணாமல் இருந்தால் நீங்கள் போய் ரெஜிஸ்டர் பண்ணணும். இது வந்து ஒரு ஆப்ஷன். இன்னொரு ஆப்ஷன் வந்து ஈஸியாக சொல்லித்தரேன் நம்மளுடைய நேயர்களுக்கு. என்ன சொல்கிறேன்னாக்கா, கேம்ஸ் ஆன்லைன்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த கேம்ஸ் ஆன்லைனில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னாக்கா பேன் பேஸ்டு டேட்டா கிடையாது, இமெயில் பேஸ்டு ரிப்போர்ட் உங்களால் ஜென்ரேட் பண்ண முடியும். அந்த இன்வெஸ்டர் லாகின்ல உள்ளே போனீங்கன்னா ரிப்போர்ட்ஸ்னு ஒரு செக்ஷன் இருக்கும். அந்த ரிப்போர்ட் செக்ஷனில் போனீங்கன்னாக்கா CAMS plus Karvy consolidated report, CAMS plus Karvy consolidated report இருக்கு. அந்த ரிப்போர்ட்ல உள்ள போயிட்டு சம்மரி ஆஃப் ஹோல்டிங்ஸ். இப்போ இந்த இன்வெஸ்டர் நீங்கள் சொன்னது பிரதாப்பா இருக்கட்டும், அவருடைய இன்வெஸ்டர் வந்து என்ன பண்ணிருக்கலாம்னா எவ்ரி மார்ச்சோ இல்லைனா எவ்ரி ஜூனோ எவ்ரி ஜூலையோ அவர் என்ன பண்ணிருக்கலாம்னா அந்த ஆர்டிஏ கிட்ட இருந்து, அதாவது காமனாக ஆர்டிஏங்கிறது registrar and transfer agent. So in God we trust, all others bring டேட்டாங்கிற மாதிரி நம்ம ஆர்டிஏ கிட்ட போய் கேட்குறோம், நான் என்னென்னலாம் ஹோல்டிங் வச்சிருக்கேன். இதை செக் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் ஒரு ஆஃப் அன் அவர் ஆகலாம், டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகலாம். இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் என்ன நினச்சிட்டு இருப்பீங்க, இல்லைன்னா அது பேப்பர் மணின்னு சொல்லுவோம். இன்னைக்கு பேப்பர்லேயோ ஒரு ஆப்லேயோ ஒரு பணம் இருக்குன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, நாளைக்கு கிட்ட போகும்போது பணம் இல்லாமல் போயிட போகுது. அதனால இது ஒரு சொல்யூஷனாக இருக்கலாம்.
மெயின்லி வந்து இப்போ இந்த ஹெச்என்ஐ, அல்ட்ரா ஹெச்என்ஐ இன்வெஸ்டர்ஸ்லாம் இருக்காங்களா, அவங்கெல்லாம் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் நம்பி தான் பணத்தை போடுறாங்க. இப்போ அவங்களுடைய பணம் வந்து சேஃபாக சரியான இடத்துல தான் முதலீடு பண்ணியிருக்காங்களான்றதை Double Check பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு மெக்கானிசம்ன்றது இருக்கணும்ல.
ஸோ இப்போ எங்களை மாதிரி வந்து கேட்டிங்கன்னா ஹெச்என்ஐ அண்ட் அல்ட்ரா ஹெச்என்ஐ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து அவங்க ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரை மட்டும் நம்பி போட மாட்டாங்க. அவங்க ஜென்ரலாக வந்து ரெண்டு மூணு டிஸ்ட்ரிபியூட்டர் வச்சுருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் பேஸ்டு ரிலேஷன்ஷிப் மேனேஜர் இருப்பாங்க. ஸோ அந்த பேங்க்கே வந்து ஹெச்டிஎஃப்சியாக இருக்கட்டும், ஆக்சிஸாக இருக்கட்டும், அவங்களே விட மாட்டாங்க, என் பேரில் வந்து கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொல்லி.
அவங்க அக்கௌண்ட்டில் வந்து எவ்வளோ பணம் இருக்குன்றதை பார்த்துட்டு அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் மேனேஜராக தொடர்ச்சியாக கால் பண்ண வச்சுட்டே இருப்பாங்க.
அதனால அது ஒரு அமௌண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு டிஸ்ட்ரிபியூட்டரான இருக்கக்கூடிய சான்சஸ் இருக்குது. இப்போ நாங்கள் எப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்க, வருஷத்துக்கு ஒரு தடவை கரெக்டாக இந்த கேபிட்டல் கெயின் ஸ்டேட்மெண்ட்னு சொல்லுவோம். இந்த கேபிட்டல் கெயின் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்னா இந்த ஆர்டிஏ ரிப்போர்ட் நாங்களே ஜென்ரேட் பண்ணுறோம். இதில் என்ன ஒரே ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நான் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்துக்கிட்டு இந்த ஆர்டிஏ ரிப்போர்ட் நான் ஜென்ரேட் பண்ணால் அது ஏன் ஐடிக்கு வரவே வராது. அது ஸ்ட்ரெயிட்டாக வந்து இன்வெஸ்டரோட ஐடிக்கு தான் போகும். அதுவும் பாஸ்வேர்ட் ப்ரொடெக்டோட போகும். நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒரு காமனாக ஒரு பாஸ்வேர்டு வச்சுக்கோம். இப்போ Nehru one two three, Gandhi one two three அந்த மாதிரி ஒரு பாஸ்வேர்டு வச்சு அவங்கக்கிட்ட நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்கக்கிட்ட நாங்கள் வந்து அந்த ரிப்போர்ட்டை எங்களுக்கு அனுப்புங்கன்னு சொல்லும் போது நாங்களே வந்து மேனுவலாக வெரிஃபை பண்ணுவோம். இது வந்து ரெக்கன்சிலியேஷன். இது வந்து அந்த காலத்தில் நீங்கள் அக்கௌண்ட்ஸ் யார் யாரெல்லாம் காமர்ஸ் குரூப் எடுத்திருக்காங்களோ லெவன்த் டுவெல்த் படிக்கையில் பேங்க் ரெக்கன்சிலியேஷன் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பேங்க் ரெக்கன்சிலியேஷன் ஸ்டேட்மெண்ட் என்ன அர்த்தம்னா, என்னுடைய பேங்க் என்னுடைய புக்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸில் நான் என்னென்னலாம் ஹோல்டு பண்ணியிருக்கேன், பேங்க்கினுடைய ஸ்டேட்மெண்ட்டில் என்னென்னலாம் அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிறது ரெக்கன்சைல் பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம இன்வெஸ்டர்ஸும் வருஷத்துக்கு ஒரு தடவை அசெட் ரெக்கன்சிலியேஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து ஒன்லி ஃபார் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மட்டும் கிடையாது. இப்போ நான் ஒரு ரியல் எஸ்டேட் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, ஒரு பிளாட் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, என்கம்பரன்ஸ் ஆன்லைனில் என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்னு சொல்லி சொல்லுவோம், வில்லங்க சான்றிதழ்.
வில்லங்க சான்றிதழ்.
இப்போ வந்து அந்த ஃபார்ம் வந்து ஒரு லாஸ்ட் டூ இயர்ஸ் டென் இயர்ஸ்க்கு நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட பார்க்கலாம். ஏதோ ஒரு ஊரில் ஒரு பிளாட் வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னா எனக்கு சர்வே நம்பர் தெரியும் அப்படின்னா சர்வே நம்பர் பட்டா நம்பர் போய் பார்த்தா கூட அது என் பேர்ல தான் இருக்கான்னு பார்க்கணும். ஸோ இன்வெஸ்டர்ஸ்லாம் எங்கே இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி வருடத்திற்கு ஒரு முறை செக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
சார், இப்போ இந்த ப்ரோக்கரேஜஸ் ஆப் வந்து ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள வந்து யார் தட்டி கேட்பா அப்படின்ற கேள்வியும் கூட இன்வெஸ்டர்ஸ்க்கு இருக்குது.
சரி, இந்த புரோக்கரேஜஸ் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்டஸ் அப்படின்னு இருக்கும். இப்போ நான் க்ரோவில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா க்ரோ ஸ்பேஸ் கான்டாக்டஸ், ஜீரோதாவாக இருந்ததுன்னா ஜீரோதா ஜீரோதா ஸ்பேஸ் கான்டாக்டஸ், அப்ஸ்டாக்ஸாக இருந்தால் அப்ஸ்டாக்ஸ் ஸ்பேஸ் கான்டாக்டஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் லெவல் உங்களுக்கு ஒரு ஒன் எயிட் ஹண்ட்ரட் நம்பர் கிடைக்கும், ஒரு இமெயில் ஐடி கிடைக்கும். அதை உடனே பண்ணணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இன்வெஸ்டர்ஸ்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்கலேஷன் மேட்ரிக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா Zerodha escalation matrix, Groww escalation matrix, இல்லைனா அப்ஸ்டாக்ஸ் எஸ்கலேஷன் மேட்ரிக்ஸ்னு போட்டால் வரிசையாக வந்து first level, second level, third லெவலுக்கு எப்படி எஸ்கலேட் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். இது மூணு பண்ணதுக்கப்புறம் வரல அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா every three days or every four business days இந்த ரிப்போர்ட் வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எஸ்கலேட் பண்ணிக்கிட்டே போகணும். கடைசியாக அவங்க எங்கே போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா செபியில் தான் லாஸ்ட்டாக போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும். செபிக்கு மட்டும் நீங்கள் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அதுக்கு ஆஸ் யூஷுவல் நீங்கள் வந்து நம்மளோட இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் இப்போ வந்து பயங்கர ஆக்டிவாக இருக்காங்க. சோஷியல் மீடியா கூட they can take it forward.
Sir, இப்போ ஃபினான்ஷியல் ஃப்ராட்ஸ் அப்படின்றது வந்து இன்றைக்கி ரொம்ப காமனாக நடக்கிறத நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக வந்து இப்போ தான் இன்வெஸ்டர்ஸை பொறுத்த வரையில் இன்வெஸ்ட் பண்ணணுன்ற ஒரு எண்ணத்தோட மியூச்சுவல் ஃபண்டு இதெல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த நேரத்தில் இந்த மாதிரியான செய்திகள் அப்படின்றது ஒரு பயத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தாதா இன்வெஸ்டர்ஸ்?
சார், இது வந்து ஆக்சுவலாக வந்து ஃபினான்ஷியல் ஃப்ராட் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து பான்சி ஸ்கீம்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது quick get quick rich scheme சொல்லுவோம். அது வேற, இது கம்ப்ளீட்டாக வேற. இது எங்கன்னு சொல்லிங்கனாக்க ஒரு ஒன் மில்லியன் டிரான்சாக்ஷன் நடக்கும்போது ஒரு டிரான்சாக்ஷனோ ரெண்டு டிரான்சாக்ஷனோ மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நாங்களாம் எப்படி நாங்கள் இதை மிட்டிகேட் பண்ணுறோம் அப்படின்னு எங்களை கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து இந்த மாதிரி ஆப்பே யூஸ் பண்ண மாட்டோம். நாங்கள் யூஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இல்லைனா பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். ஸோ இந்த மாதிரி என்எஸ்சி யூஸ் பண்ணுறோம், பிஎஸ்சி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இதெல்லாம் வந்து ட்ரெடிஷ்னலாக ஒரு நாற்பது வருஷம், முப்பது வருஷம், ஐம்பது வருஷமாக இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸ். இவங்களுக்கு ஒரு பேக் ஆஃபீஸ் ஏற்கனவே இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு இமெயில் ஐடி, ஒரு லாகின் பாஸ்வேர்ட், இது கிராஸ் செக் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து நான் ஜென்ரலாக வந்து லேப்டாப்புக்கும் டெஸ்க்டாப் பேஸ் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா நிறைய சேஃப் அண்ட் செக்யூரிட்டி நிறைய இருக்குது. ஆனால் இந்த மொபைல் பேஸ்ட் பண்ணி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க என்ன வேணால் ஆகலாம். ஸோ அதுக்கு இன்னும் செக்யூரிட்டி சிஸ்டம் வந்து பர்ஃபெக்டாக இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
இப்போ groww App மாதிரி நிறைய ப்ரோக்கரேஜஸ் ஆப் இருக்குது. இந்த ஆப்பை வந்து முதல்ல நம்பலாமா? இதில் என்னென்ன சிக்கல்கள்லாம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஜெரோதா, ஏஞ்சல் ஒன், அப்ஸ்டாக்ஸ் நிறைய இருக்குல்ல, இப்போ இதெல்லாம் நம்ம நம்பலாமா ஒரு இன்வெஸ்டர்ஸ்?
ஆக்சுவலாக இதில் வந்து நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி மொபைல் ஆப் இருக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக அவங்களால இன்வெஸ்ட் பண்ண முடியுது. ஸோ அதனால இது வந்து அப்சல்யூட்லி வந்து பண்ணுறதுக்கு ஓகே. ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நான் எங்கேயாவது ஒரு இடத்துல ஸ்டக் ஆகிட்டேன், என்னுடைய பணம் இருக்குன்னு நினச்சி நான் ரெடம்ஷனுக்காக போகிறேன், ரெடம்ஷன் போகும்போது அவங்க பணம் இல்லை அப்படின்னு சொல்லும் போது அந்த நம்பிக்கை வந்து ரொம்ப டக்குன்னு குறையுது, ஒரு பயம் வருது அந்த டைமில். ஸோ இதுக்கு வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நீங்கள் அந்த டைமில் ஒரு கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா அவங்க ஹிந்தியில் பேசலாம், இல்லைனா வேறு அவங்கள வெயிட்டிங் டைமே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெயிட்டிங் டைம் வைப்பாங்க அந்த டைமில். இப்போ நீங்கள் ஜீரோதாலாம் நீங்கள் வந்து கஸ்டமர் கேர்லாம் நீங்கள் நினச்ச போது டக்குன்னுலாம் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ஒரு மெயிலை போட்டு நீங்கள் பாட வெயிட் பண்ணிகிட்டே இருப்பீங்கன்னா வருமா வருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் வந்து இதில் இருக்கிற பிக்கஸ்ட் ட்ராபேக்னு சொல்லுவேன்.
அந்த ஜொமேட்டோலலாம் பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு நபருக்கு வந்து ஏதாவது ஒன்று நடந்திருக்கும், பட் அது ரொம்ப ஒரு மீடியா டாக்ஸாக இருக்கும். பட் இன் ஜென்ரல் வந்து இப்போ ஜொமேட்டோவில் நம்ம ஒரு ஃபுட் ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அந்த ஃபுட்டு வந்து ஆஃப் அன் ஹவர்லேயோ இல்லை டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயோ அது டெலிவர் ஆகிடுது. ஸோ அந்த மாதிரி தான் இதை கடந்து போகணுமா?
கண்டிப்பாக இது வந்து கொஞ்ச நாள் கடந்து போக வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, நம்ம இன்வெஸ்டர்ஸ் பொறுத்தளவுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, ப்ரோ ஆக்டிவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பி ப்ரோ ஆக்டிவ் வந்து நான் வந்து ஜென்ரலாக என்ன சொல்லுவேன்னா, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லைனா வருஷத்துக்கு ஒரு தடவை கம்ப்ளீட்டாக ஒரு சாட்டர்டேவோ சண்டேவோ நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆர்டிஐ கிட்டேருந்து வாங்குற ரிப்போர்ட்டோ, இல்லைனா ஒரு சிடிஎஸ்லேருந்து வாங்குற ரிப்போர்ட்டோ, இல்லைனா ஒரு என்எஸ்டிஎல்லேருந்து வாங்கி வாங்குற ரிப்போர்ட்டோ வாங்கி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேனுவல் காப்பியும் அப்பப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
Thank you sir.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.